வாழ்க வளமுடன்.
இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாள்.
நவராத்திரியின் இரண்டாவது நாளான இன்னைக்கு அம்பிகை பிரம்மச்சாரிணி அப்படின்ற திருநாமத்தால அழைக்கப்படுறாங்க. தென்னாட்டுல அம்பிகையினுடைய பெயர் இன்னைக்கான மலர் இன்னைக்கான நிறம் இன்னைக்கு ராஜராஜேஸ்வரி அம்பிகைய நம்மளுடைய நவராத்திரியின் இரண்டாவது நாள் வழிபாடு செய்ய போறோம்.
ராஜராஜேஸ்வரி. முல்லைப்பூ. சிவப்பு.
இன்னைக்கான மலர் முல்லைப்பூன்னு சொன்னோம். நேத்தே நாங்க வந்து இந்த பூ வாங்கி கட்டி வச்சுட்டோம். இன்னைக்கு மீனா வீட்ல இருந்து ஜாதி மல்லியும் ஜாதி மல்லி கொண்டு வந்திருக்கா. இப்ப இதை நம்ம கட்டிட்டு குத்து விளக்குக்கு நம்ம வைக்க போறோம். அதுக்கு அடுத்தபடியா இந்த பூ வந்து ராமர் பானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூ இன்னும் நைட் ஆக ஆக மனமா இருக்கும். ரொம்ப மல்லிகை பூவை விட அதிகமா மனம் இருக்கும்னே சொல்லலாம். அவ்வளவு அருமையா இருக்கும் இந்த பூ. இந்த பூவையும் வந்து இன்னைக்கு நம்ம பூஜைக்கு பயன்படுத்த போறோம். எப்பவுமே வந்து வாசனையான மலர்களை அம்பிகை வழிபாட்டுக்கு பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்பு. அதனால இன்னைக்கு ஜாதி மல்லி, முல்லை, ராமர் பானம் இந்த மாதிரியான மலர்களை வந்து பூஜைக்கு பயன்படுத்த போறோம்.
கட்டி வச்சிருந்த பூவுல முதல் பகுதியை எடுத்து குத்து விளக்கினுடைய அந்த அன்ன பகுதியில வச்சாச்சு. பூ வச்சுட்டு விளக்கேத்துறப்ப ரொம்பவே அழகா இருக்கும். கலசத்துக்கு பூ போட்டதுக்கு அப்புறமா துர்க்கைக்கான பூ கட்டிட்டு இருந்தோம். கட்டி நிறைவு பண்ணதுக்கு அப்புறமா துர்க்கைக்கு முல்லை மலர்களை சாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ கட்டுக்குள்ளையும் குத்து விளக்கினுடைய அந்த அடிப்பகுதியில இன்னைக்கு அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஜா மலர்களை குத்து விளக்கை சுத்திலும் வந்து அடுக்கி வச்சிட்டு இருந்தோம். குத்து விளக்கினுடைய அடிப்பகுதியில முதல் சுற்றுல ரோஜாவினுடைய இதழ்களை கொண்டும், அதுக்கப்புறமா நடுவுல சாமந்தி பூவினுடைய இதழ்கள், அதுக்கப்புறமா மூணாவது ரெண்டு சுற்றிலும் ரோஜா மலர்களை வச்சு பாக்குறப்ப அவ்வளவு சூப்பரா இருந்தது. இன்னைக்கு மேலும் பூஜைக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. செவ்வாடையில பெண்களை பாக்குறதுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்தது. தேவியின் ஸ்வரூபம் மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா முல்லை மலர்களை அம்பாளுக்கு சாத்திட்டு நல்ல நேரத்துல விளக்கு ஏத்தியாச்சு. பூவெல்லாம் சாமிக்கு போட்டதுக்கு அப்புறமா விளக்கு ஏற்றிட்டு துர்கையினுடைய பாடல்களை கை தட்டி பாடணும். அப்படி கை தட்டி பாடுறப்ப அந்த கண்ணாடி வளையலினுடைய ஒளி அவ்வளவு அற்புதமா இருந்தது. பாடல்களை எல்லாம் பாடுனதுக்கு அப்புறமா இன்னைக்கு கோலாட்டம் ஆடணும் எல்லாருமே. என்னை பொறுத்த வரைக்கும் டான்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மருத்துவம்னே சொல்லுவேன். மனசுல இருக்கக்கூடிய அத்தனை பாரங்களையும் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி.
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாட்டும் பாடியாச்சு. அதுக்கப்புறமா கோலாட்டமும் ஆடியாச்சு. நிறைவா நவராத்திரி குழுவிற்குரிய அந்த நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு தீப தூப தரிசனத்துல துர்க்கை அம்மனை எல்லாருமே மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். பூஜையில கலந்து கொண்ட எல்லாருக்குமே தாம்பூலம் கொடுத்து இனி நிறைவா இருக்கக்கூடிய 7 நாட்களுக்கும் கண்டிப்பா அந்த பூஜையில கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு நானும் அவங்க கிட்ட மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா எல்லாரோட சேர்ந்து நாங்க அன்னதானம் சாப்பிட்டுட்டோம். தூரமா இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. இவ்வளவு நேரமா இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.